மேலே ஏறணுமே.
சரி, இன்னைக்கு ஏனோ இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, ஒருவரையும் காணுமே.
வருவாங்கம்மா வருவாங்கம்மா, நடுராத்திரிலே வருவாங்க. இன்னும் விடிய காலத்துல தான் வருவாங்க.
யாரோ ஓடியா ஓடியா யாரோ வருவார் போல இருக்கு.
அதான் யாரோ சொல்றாங்களே.
ஹரி நாராயணனுடைய நாமதேவத்தை சொல்லி வர்றாங்க, யாருன்னு தெரியல.
ஆமா ஆமா, காய்கறிலாம் கரெக்டா வச்சிருக்கிறோம்.
போய் எடுத்து ஓடு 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 ஓடு. வாப்பா தம்பி, ஒண்ணுதான் வா வா. வந்தவரை யார் என்று விடுவதை விட வந்தவர் நமக்கு தெரியாமலா இருக்கு.
சரி, பழம் சாப்பிட்றியா காய்கறி சாப்பிட்றீங்களா?
காத்தல் அளித்தல் படைத்தல் சொல்லுடைய மும்மூர்த்தி தேவனில் படைக்கும் பொருள் படைத்த பிரம்மானுடைய புள்ள என் பிள்ளை போன்றல்லவா மகனே. இந்த அருந்த காட்டுக்குள்ள காலேஸ்வரர் உதயமானால் நீ எத்தனையோ நாடு நகரம் எல்லாம் போக வேண்டிய நீ வந்த விவரம் என்னப்பா?
ஆமா. நாராயணா நாராயணா நாராயணா
விவரம் என்ன சொல்லும் அப்பா.
நாராயணா நாராயணா
வருவாக சொல்லும் ஐயா. ஓ வந்த விவரம் என்ன?
நாராயணா நாராயணா.
நாராயணா.
ஒரே வினாடியில் உலகமெல்லாம் சுத்தி வரும் உனக்கு நீ என்ன சாதாரண பிள்ளையா? பிரமானுடைய பிள்ளை அல்லவா?
ஆமா.
இந்த சன்னியாசி வீடு தேடி இந்த பர்ணசாலை வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு சொல்லு.
அம்மா.
நீ யார் வீட்டுக்கு போனாலும் உன்னை எல்லாரும் நிந்தனை பண்ணுவாங்க. ஏன்னா கலகம் இல்லாத இடத்துக்கு நாரதர் போனது வரலாறு கிடையாது. நீ கலகம் செய்ய என்ன நான் கேட்கல, இருந்தாலும் உன் மனநோக்க கூடாது அல்லவா?
ஆமா ஆமா
நான் எதற்காக வந்தேன்? இந்த உலகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய நாரதன் எனக்கு பசி அதிகமாக விட்டது, நான் சாப்பிட வந்தேன்.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன இப்ப கொண்டு வந்துட்டோமா?
அதாவது நானா உன்னை உபசரிப்பதை விட உன் நாவால் வந்தேன்னு சொல்லிதான் என்ன பசி இருக்குதே இல்லை எனக்கு என்ன தெரியும். நம்ம காய்கறி கொண்டு வந்து அன்போடு பசி பாருங்க. அந்த இது அந்த தண்ணீரை கண்ணவன காய் ஆயனையா மகனே நான் பறித்து இந்த கண்ண வாங்கி கண்ணியே உன்
நாராயணா நாராயணா
அந்த காலம் தீர வேண்டி இந்த வங்கிகளை நான் முடிப்பேன்.
நாராயணா.
உனக்கு பால் மாமோ மகனே நான் தருவேன். நீ பசியாரி மகனே நீ சென்றிடுவாய்.
அம்மா
ஏ அப்பா டே வாடா டே.
வேண்டாம்மா, வேணாம்.
அந்த வழி கடந்து வந்து இந்த கனியாரா என்னை தேடி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இல்லப்பா சாப்பிடுங்க. ஒரு ஒரு வாங்கையெல்லாம் சாப்பிட மாட்டேன். நீ சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுப்பா.
இல்ல நீ சாப்பிடுப்பா.
அடிச்சு பாரு, ஐயா
இல்ல
நான் உன் கையால், நான் தேவருக்கு பிள்ளை, உன் கையால் வாங்கி நான் சாப்பிட முடியாது.
நடந்தா இல்லையா?
எல்லாம் ஒண்ணு தான்ப்பா வாங்கி சாப்பிடுப்பா கண்ணே.
அம்மா
என்ன பண்ணாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
என்ன
என்ன பண்ணாலும் சாப்பிட.
வந்தவருடைய பசியாரி போவாரி. ஆனா
ஆ
எனக்கு அன்றாட உங்களை போன்ற ஆயிரம் ஆயிரம் பிராமணர்களை பார்த்து பாடி பரதேசிகளை பார்த்துட்டு அவர்கள் பசியார் இந்த இடத்தை விட்டு காலி செய்கிற பொழுது அங்க இருக்கிற சந்தோஷம் தான் எனக்கு ஆயிலே நீடித்து கொண்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
பின்ன
கண்ணே நீ உண்டு மகிழ்ந்து நீ வேற ஏதோ வேலை இருக்கு
ஆ ஆ
ஏப்பா ஏப்பா
உனக்கு.
ஆ.
ஏப்பா
சாப்பிட்டு
அம்மா
பழஞ்சாப்பிடலாம் இந்த காரக்காயாவது சாப்பிடுப்பா.
இல்ல வேணாம்ப்பா வேணாம். அம்மா நான் சாப்பிடுவதா இருந்தால் இந்த இரும்பு துண்டை கடலையாக வறுத்து கொடுத்தால் நான் சாப்பிடுகிறேன்.
நல்ல பையன். எங்க போயிட்டா மோகன்ராஜ்?
மோகன்ராஜா கூப்பிடுறாங்க ஐயா.
சொல்ல புரியல எனக்கு. சொல்லு.
இந்த இரும்பு துண்டை கடலையாக வறுத்து கொடுத்தால் நான் சாப்பிடுவேன்.
ஓய் என்ன பண்ணி
தாத்தா ஆயா போன் பண்ணிட்டு பாரு.
தேவருக்கு புள்ளையா ஜனனம் ஆகிவிட்டு நீ ஏன் மனநிலையை பரிசோதிக்க வந்தியா அல்லது உண்மையை மனநிலையை நீயா பரிசோதிக்கிறாயா?
ஆ ஆ ஆ
உன்னை அறியாத அந்த உலகம் இருக்கு.
ஆ.
4 மணி ஆகுதுல்ல, போ படுக்கணும் போ.
எதுக்கு?
ஓய் ஆயால இப்பதான் கூப்பிடுறா.
கூப்பிடு கூப்பிடு.
பேசு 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 பேச.
ஏத்தி அவதான்.
இது கூப்பிடு கூப்பிட.
அவ்வளவுதான். இல்ல இல்ல,
வயசான காலத்துல
4 வார்த்தை அவ்வளவுதான்.
சொல்லுப்பா.
இந்த இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்தால் நான் சாப்பிடுவேன்.
நான் முன்னையே சொல்ல வந்தேன். அதாவது நாரதர் காலடி வைத்தவரெல்லாம் கலகத்தோடு தான் முடியும்னு சொல்லுவாங்க. நான் உன்னை சொல்லி உன்னுடைய மனசை சோதிக்க கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு நேரம் நான் தாமதித்தேன். நாரதா, இது யாராலும் ஆக வேண்டிய காரியமா இது?
இது ஒன்னால் ஆகும்.
ஆதிசிவனுக்கு புள்ளியா ஜனனமாகிய ஆறுமுக பெருமான் கூட ஆதிசக்தி அந்த சூலாயுதத்தை வாங்குவதற்கு அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. அவ்வளவு பெரிய ஆதிசக்தி விட நாம உயர்ந்தவளா? கண்ணே, என் மனநாளை நீ பரிசோதிக்க வேண்டாம். நீ ஒன்னே காய்கனி உண்ணு மகிழ்ந்து போ. அப்படி உனக்கு பசி இல்லையே ஆனால் ஏப்பா வேற ஏதாவது இருக்கா?
வேற வெத்தமா காய் இருக்குது.
அதான் போடான்னு போடியா எடுத்துக்கோ.
அம்மா, நான் சாப்பிடுவதா இருந்தால் இந்த இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்தால் சாப்பிடுவேன், இல்ல சாப்பிட மாட்டேன்.
எடுத்துட்டு வாடா காயா.
எங்கெங்கயோ பசியோடு இருந்தவன் எங்கனாலும் போயிருக்கலாம். ஆனா இங்க வந்தால் வயிறால சாப்பிட்டு போலான்னு வந்தேன். இப்ப நீ முடியாதுன்னு சொல்றிய.
இல்லப்பா, என் பர்ணசாலை வந்த பிள்ளைங்க நீ இரு.
ஆரஞ்சு பழமாவது சாப்பிடுப்பா.
இல்லப்பா, ஆரஞ்சு பழம் தான் சாப்பிடறதில்ல.
சாப்பிடு.
என் பர்ணசாலை வந்து விட்டு நீ பசியோடு போவாய் ஆனால் என் புருஷன் பகவானை தேடி தரத்தா தோற்றம் செய்ய போனதற்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும்.
ஆமா ஆமா. ஐயோ பாவம், தோசை வந்துடாது.
ஆமா.
கண்ணே, இது என்னால ஆகுமான்னு எனக்கு முழுமையா தெரியல. உன் ஆசை நான் ஏன் கெடுக்கணும்?
முயற்சி பண்ணி பார்க்கலாமே.
கடலையா இருந்தா சாப்பிட்டு போ. அப்படி கடலையா மாறலன்னா எடுத்துக்கிட்டு போ.
எடுத்துக்கிட்டு போ, எடுத்துக்கிட்டு போ. அந்த இரும்பு குண்டை எடுத்துட்டு போ.
இரும்பு குண்டு இல்லப்பா, இரும்பு துண்டு.
முது ஒரு ஆயா சொல்லிட்டு முது ஒரு ஆயா வந்தாயா இரும்பு குண்டு இரும்பு குண்டு.
நீ வா, போய் அடுப்பம் கல்ல கொண்டு வந்து இதை வறுக்கிற அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா.
ஆட்சி பழத்தை கூடாயா, ஆட்சி பழத்தை. மகராஜா அடுப்பு கல் எடுத்துட்டு வா.
இல்ல, நீ தவநிலை நான் பூண்டிருக்கிறேன்னு சொன்னியே, உண்மையிலேயே நீ தவநிலையை பூண்டது உண்மைதானா?
உண்மையானதால்தான் இன்னும் சாப்பிடாமல் இதை என்னைக்கு இந்த இரும்பு துண்டை யாரு கடலை ஆக்கி கொடுக்கறாங்களோ அப்பதான் இதை சாப்பிடணும்னு சொல்லி இன்னும் சாப்பிடாம இருக்கிறேன்.
ஏப்பா, நேரடியா உன் தாயாகிய சரஸ்வதி தேவியிடம் போயிருந்தா அப்பவே உனக்கு சமைச்சு கொடுத்துருப்பாங்களேப்பா.
அங்கேயும் போனேன், 3 இடத்துக்கும் சென்று யாராலையும் முடியல. உன்னால முடியுங்கிறதுனால தான் வந்திருக்கிறேன்.
உன் தாயை சந்தித்தாயா?
ஆமா.
அம்மாலாம் ஆகலையா? ஏ வாடா, அங்கேடா குழப்பிக்கிட்டு இருக்கிற?
இருமா இருமா, நம்ம எல்லாம் ரெடி பண்ணுமில்ல. சாதாரண வேலையை எல்லாம் உட்காந்துக்கிட்டு எமன் தரும நாட்டம் இருந்துருக்காங்க. என்ன கேட புள்ளையா ஆகி விட்டு போயிடுவாங்க. போயிருப்பா, எங்கடா போயிட்டா? டேய், எல்லாம் வண்டிக்கு.